அப்புறம் ரெண்டு சேர் போடுறேன், இந்த சேர்ல உட்காந்தா அவர் உண்மையான இவரு, இன்னொரு சேர்ல உட்காந்தா இல்லைன்னு சொன்னாரு. அதே மாதிரியே வந்த உடனே அவர் வந்து வந்த உடனே அந்த சேர்ல உட்காந்தாரு. அப்பயே அவருக்கு கொஞ்சம் நம்பிக்கை வந்துருச்சு. அப்புறம் ரெண்டு பேர்லயுமே ஒண்ணுமே இல்லை, அப்படியே கண்ணை மூடிட்டு விபூதி வச்சாங்க. ரெண்டு பேருக்குமே அவங்களுக்கு இருந்த நோய் சரியா போச்சு.
அந்த ரெண்டு பேருக்கு யார் யாருமா?
ரெண்டு அவங்க ஒய்ஃப் ரெண்டு பேருமே துரையோட ம அங்க ஆமா ரெண்டு ஒய்ஃப்.
துரைக்கு ரெண்டு ரெண்டு அது நான் கேள்விப்படலை.
அப்பெல்லாம் ரெண்டு, அது எங்க மாமனாருக்கு முன்னாடி தலைமுறை வரல ரெண்டு ஒய்ஃபு.
ரெண்டு பேரும். ஆ ஓ, அதுலேருந்து எல்லாருக்குமே ரெண்டு.
எங்க மாமனார்ல இருந்து தான் ஒரு ஒய்ஃபு. அதுக்கு முன்னாடி நூத்தி ஐம்பது தலைமுறையா குழந்தை கிடையாது.
ஓ,
அதுக்கு முன்னாடி குழந்தையே இல்லை, எல்லாமே வாரிசு தத்து எடுத்தவங்க தான்.
ஓகே.
இப்ப எங்க மாமனார் தான் ஃபர்ஸ்ட் குழந்தை அந்த தலைமுறையில.
ஆ
அடுத்தது எங்க வீட்டுக்காரரு, எங்க மச்சினர். இப்ப எனக்கு ரெட்டை பசங்க.
ம் சரிங்க
எங்க மா அவங்க ரெண்டு பேரும் ரெண்டு பேரு, எங்க ப- என் பையன் ரெண்டு பேரு ட்வின்ஸு.
சரிங்கம்மா.
அது மாதிரி அவங்க கொ- இங்க வந்து
இப்போ உங்களை பற்றி சொல்லுங்கம்மா.
அதான் இங்க வந்து ம- vallalar மடம் இருக்கு இங்கேயும்.
இருக்கு.
ஆ இங்கேயும் இருக்கு. இங்க வந்து தைப்பூசத்துக்கு இங்க என் பையன் தான் போய் கொடி ஏத்திட்டு வருவாங்க.
ஆ சந்தோஷம். ஆ.
ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கிறதும் நாங்க முதல்.